Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் இந்து சமயத்தின் இரு முக்கிய தெய்வங்களான கிருஷ்ணரனுடைய பெருமைகளையும் ராமருடைய பெருமைகளையும் தெரிந்து கொள்ளலாம். நம்முடைய இந்து சமயத்தில் ராமனும் கிருஷ்ணனும் பிரிக்க முடியாத இரு வடிவங்களிலே நமக்கு அருள் பாலித்து வருகிறார்கள். ஒருவர் தட்சிணாயனம், மற்றொருவர் உத்தராயணம். ராமர் உத்தராயணத்திலே பங்குனி மாத கடைசியிலே சைத்திர மாச சிரேஷ்ட மாசத்திலே அவதரித்தார். ராமன் சுக்லபட்சத்திலே அவதரித்தார். ராமன் நவமியிலே அவதரித்தார். கிருஷ்ணன் அஷ்டமியிலே அவதரித்தார். இப்படி ஒவ்வொரு விதம். ராமன் திரேதா யுகத்தில், கிருஷ்ணன் துவாபர யுகத்தில். ஆனால் வடிவத்திலே இருவரும் நீல மேகமாக ஷியாமலமாக ஒரே வடிவத்திலே இருக்கிறார்கள். அங்கே ராமன் தர்மத்தை வாழ்நாள் முழுவதும் நடத்தி காட்டினார். கண்ணபிரான் தர்மத்தை தன் வாழ்நாள் முழுவதும் நடத்தி காட்டியதோடு மாத்திரம் இல்லாமல் அவருடைய பகவத்கீதையை நமக்கு அருளிச் செய்தார். இப்படியாக ராமனுக்கும் கிருஷ்ணனுக்கும் பொருத்தம் அதிகமாக இருக்கிறது. அங்கேயும் ராமபிரான் தனியாக செல்லும்போது முதன் முதலாக விஸ்வாமித்திரர் யாக சம்ரட்சணத்தின் போது தாடகையை முதன் முதலாக கொன்றார். இங்கேயும் கிருஷ்ண பகவான் பிறந்தவுடன் முதன் முதலாக பூதனையைத்தான் கொன்றார். இப்படி இருவருக்கும் உள்ள ஒற்றுமையை பார்க்கும்போது தர்ம சம்ரட்சணத்துக்காக நாம் எந்த காரியத்தை செய்தாலும் தவறில்லை என்பதைத்தான் அவர்கள் எடுத்து காட்டுகிறார்கள். அந்த வகையிலே ராமனும் கிருஷ்ணனும் இருவரும் நம்முடைய வாழ்க்கைக்கு உயிர் நாடியான தீபங்கள். அதிலும் ராமநாமம் என்பது மிகவும் உன்னதமான நாமம். ராமேதி ராமா மூன்று பெயருக்கும் அர்த்தம் உண்டு. கிருஷ்ணேதி கிருஷ்ணா, நம்முடைய துக்கத்தை எல்லாம் போக்கடிப்பவர் ராமன். ராமேதி ராமா, ஆனந்தத்தை எல்லாம் அளிப்பவர் ராமன் என்று பெயர். தசரதர் காலம் முதல் பழங்காலம் தொட்டு எத்தனையோ பேருக்கு வாழ்க்கையிலே துன்பத்தை எல்லாம் போக்கி ஆனந்தத்தை அளித்த பரம்பொருள். அந்த பரம்பொருளின் நாமம் மகாவிஷ்ணு. குரு வடிவத்திலே இருந்து ஸ்ரீராமனாக தசரத குமாரனாக அவதாரம் செய்தார். தசரதருக்கு வெகு நாட்களாக குழந்தைகள் இல்லாமல் இருந்ததனால் இந்த துன்பம் எல்லாம் நீங்குவதுடன் குழந்தை பிறந்தவுடன் என்ன பெயர் வைக்கலாம் என்று கேட்டபொழுது துன்பங்கள் எல்லாம் நீக்கி ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய பெயர் ராமன் என்ற பெயரை வைத்தார்கள்.
உபனிஷத்திலிருந்து ராமனுடைய நாமம் விளங்கி வருகிறது. தசரதர் மெய்மறந்து அந்த பெயரை வைத்தார். தசரதனுடைய குமாரனுக்கு ராமன் என்று பெயரை வைத்தார்களே தவிர ராமா ராமா என்பது அனாதியாக உலகம் தோன்றிய காலம் முதல் உபனிஷத்திலே இருந்து நாமமாக உள்ளது. ராமநாமம், தாரக நாமம் என்றும் சொல்வார்கள். நம்முடைய துக்கங்களை எல்லாம் கடக்க வைக்கக்கூடியது ராமநாமம் என்றும் சொல்வார்கள். எத்தனையோ கோடிக்கணக்கான மக்களுடைய துன்பங்களை எல்லாம் கடக்க வைப்பது ராமநாமம். தசரத ராஜாவுக்கும் அவர்களுடைய குடும்பத்துக்கும் துன்பங்களை போக்கியதால் ராமன் என்று பெயர் வைத்தார்கள். இப்படி தேவதைகளுடைய துன்பங்கள் எல்லாம் போக்கடித்தார் ஸ்ரீராமன். தாடகா சம்ஹாரம் மூலமாக ரிஷிகளுக்கெல்லாம் வந்த துன்பத்தை போக்கடித்து ஆனந்தத்தை கொடுத்தார். 14 வருடம் காட்டிற்கு யாத்திரை செய்து ரிஷிகளுக்கெல்லாம் தரிசனம் கொடுத்தார். இப்படி பல செய்கையாலும் பலருக்கும் ஆனந்தத்தை கொடுப்பது ராமநாமம். இன்றைக்கும் பலருக்கும் மனதிற்கு சாந்தியை அளித்து ஆனந்தத்தை அளிக்கக்கூடியது ராமநாமம். அப்படிப்பட்ட ராம நாமத்தினுடைய ஜெயந்தி உற்சவம் ஒவ்வொரு ஆண்டும் ராம நவமி அன்று வருகிறது. அன்றைய தினம் நாம் ஒவ்வொருவரும் ராமபிரானை மனதில் நினைத்து ராமநாமத்தை ஜெபித்து நம்முடைய வாழ்க்கையிலும் துன்பங்கள் நீங்கி இன்பம் பெருக ஸ்ரீராம் ஸ்ரீராம் என்று எல்லாரும் சொல்ல வேண்டும். ராமனுடைய ஆட்சி காலத்திலே உலகிலே உள்ள பொருள்கள் இன்றைக்கு விலையேறி கிடந்தும் கிடைக்காத நிலையில் இருப்பது போல் அன்றைக்கு பொருள்கள் கிடைக்காத நிலையில் இருந்தும் வருந்தி கொண்டு அது கிடைக்கவில்லை, இது கிடைக்கவில்லை, அந்த பொருள் இல்லை என்று அளவில்லை. ராமோ ராமோ ராணமதி ராஹா மனோ கதாஹா. ராமராஜ்யம் உலகம் முழுவதும் ராமமே ராஜ்யம். உசசகி. ராமன் ராஜ்ய பரிபாலனம் பண்ணும்போது ராமா ராமா என்று சொல்லுகின்ற ஜனங்கள் அரிசி இல்லை, உளுந்து இல்லை, கிருஷ்ணாயில் இல்லை, கரிகாய் இல்லை என்று ஒருவரும் அளவில்லை. அப்படிப்பட்ட நிலையை நம்முடைய நாட்டில் திரும்பவும் கொண்டு வர உலகம் முழுவதும் ராமா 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 என்று ஜபத்தை ஜபித்து நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா துன்பங்களும் அகழுவதற்கும் மனிதனுடைய துன்பங்கள் எல்லாம் அகழுவதற்கும் நல்ல புத்தி கிடைப்பதற்கு சப்கோ சன்மதி ஹே பகவான் என்று பிரார்த்தனை செய்து எல்லாருக்கும் நல்ல புத்தி கிடைப்பதற்கு ராமபிரான் அருள் செய்யட்டும். இதுபோல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.